வாழ்க்கையில் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம எல்லாரும் யோசிக்கிற ஒரு விஷயம் இதுவாக தான் இருக்கும். நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம்? நம்மளால் மட்டும் ஏன் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியலை? எல்லாருமே முன்னேறி போகிற மாதிரி தோணும். ஆனால் நாம் மட்டும் அந்த ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி இருக்கும். அப்படி தோணுதா உங்களுக்கு? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு வைரம் ஜொலிக்கணும்னா அதை பல்லாயிரம் முறை செதுக்கணும். அதே மாதிரியே தங்க கட்டிய ஆபரணமாக மாற்றணும்னு நினச்சா அதை நெருப்பில் சுட்டு எடுக்கணும். இன்னைக்கு நீங்கள் அனுபவிக்கிற இந்த வலி, கஷ்டம், அவமானம் எல்லாம் உங்களை அழிக்கிறதுக்காக கிடையாது, உங்களை வைரம் மாதிரி செதுக்கிறதுக்காக. ஒருத்தவங்க உங்களால் முடியாதுன்னு சொன்னால் அவங்ககிட்ட போய் நீங்கள் வாதம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. உங்களோட வெற்றியால் அவங்களோட வாயை அடைங்க. வெற்றிங்கிறது ஏதோ ஒரு நாள் திடீர்னு வர்றது கிடையாது. உங்களோட தூக்கத்தை விட்டு உங்களோட உழைப்பில் வர்றது. மற்றவங்க தூங்கும்போது நீங்கள் விழிச்சிருக்கணும். மற்றவங்க அரட்டை அடித்து பேசும்போது நீங்கள் ஏதாவது கற்றுக்கணும். ஒரு விஷயம் தெரியுமா? இந்த உலகத்தில் தோத்தவங்க ஒரு காரணத்தை சொல்லிகிட்டே திரிவாங்க. ஆனால் ஜெயிச்சவங்களுக்கு 1000 காரணம் இருக்கும் தோற்று போகிறதுக்கு. ஆனால் அதெல்லாம் தூக்கி போட்டு அவங்களோட ஒரே ஒரு லட்சியத்துக்காக ஓடிட்டு இருப்பாங்க. நேற்று நீங்கள் தோற்றுருக்கலாம், ஆனால் அது ஒரு பாடம்தான். இன்னைக்கு நீங்கள் எடுக்க போகிற முடிவில் தான் உங்களோட வாழ்க்கையே மாறப்போகிறது இருக்குது. அடுத்தவங்க உங்களை நம்புகிறாங்களோ இல்லையோ, நீங்கள் கண்ணாடி முன்னாடி போய் நில்லுங்க. உங்கள் கண்களை பார்த்து சொல்லுங்கள், என்னால் கண்டிப்பாக முடியும், நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன். உங்களையே நீங்கள் எப்போ நம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் உங்கள் வெற்றியே ஆரம்பமாகும். இனிமேலும் நேரத்தை வீணாக்காதீங்க. உன்னால் முடியும், இப்போவே தொடங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வெற்றிக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். All the best.